திருப்படல்கள் அறுபத்தி ஏழு ஒன்றிலிருந்து ஏழு முடிய கடவுளே எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உன் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர் அருள் மீட்பை உணர்ந்து கொள்வ கடவுளே மக்களினத்தால் உகழ்ார்களாக மக்கள் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாற்றினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றி உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றே கடவுளே மக்களினத்தால் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உமை போற்றுவார்களாக நான் நிலம் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக